பிரான்ஸ் முழுவதும் முடங்கும் அபாயம், பணி நிறுத்தத்திற்கு பெருகும் ஆதரவு. பிரான்ஸ் முழுவதும் செப்டெம்பர் 10ஆம் திகதியன்று நடைபெறவுள்ள நாடு தழுவிய பணிநிறுத்தம் என்ற சமூக ஊடக இயக்கத்திற்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. செப்டம்பர் 10 ஒன்று கூடுதல் என்ற ஹேஷ்டேகுகளின் கீழ் பரவும் இந்த மர்ம இயக்கம் ஜூலை 15 அன்று பிரதமர் பிரான்சுவா ஃபெய்ருவால் அறிவிக்கப்பட்ட சிக்கன வரவு செலவு திட்ட நடவடிக்கைக்கு எதிராக உருவானது. இயக்கத்தின் கோரிக்கை தெளிவாக பெறப்படாத போதிலும் சமூக வலைதளங்களில் வேலைக்கு செல்ல மறுப்பு, சூப்பர் மார்க்கெட்டுகள் புறக்கணிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. மஞ்சள் அங்கி எதிர்ப்பு போராட்டங்களை நினைவூட்டும் வகையில் பிரெஞ்சு ஊடகங்கள் இது மேலும் பரவலாம் என எச்சரிக்கின்றன. அரசியல் ஆதரவுகளும் வெளியே வருகிறது. இடதுசாரி கட்சிகளும் இந்த இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். மற்றொரு முக்கியமான அம்சம், இந்த இயக்கம் குடிமக்கள் தலைமையிலானது என முன்னிறுத்தப்படுகிறது. தொழிற்சங்கங்களும் பங்கேற்பை பரிசீலிக்கின்றன. சிஜிடி உள்ளிட்ட சில தொழிற்சங்கங்கள் இன்னும் குறித்த திட்டம் குறித்து தெளிவுகளுக்காக காத்திருக்கின்றன. ஆனால் சில, குறிப்பாக உயர்நிலை பாடசாலை தொழிற்சங்கமான யுஎஸ்எல், மாணவர்கள் எதிர்காலத்தை காக்க பாடசாலைக்கு முற்றுகைக்கு அழைப்பு விடுத்துள்ளன. தெற்கு ரயில்வே தொழிற்சங்கம் செப்டம்பர் 10ஆம் தேதியன்று ரயில்வே வேலை நிறுத்தத்திற்கு தயாராக இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. வேலை நிறுத்தங்கள் தொடர் திட்டமாக நடைபெறவுள்ளன. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கை வாக்கெடுப்பு அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை சுற்றிய எதிர்ப்பின் பின்னணியில் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியன்று நடைபெறுகிறது.